அன்பு நண்பர்கள் தோழிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாரா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உலக புகழ்பெற்ற புகைப்படம், அதாவது உலகையே உலுக்கிய புகைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். உலகை திரும்பி பார்க்க வைத்த புகைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக சூடான் பெண் குழந்தையும் கழுகும் இந்த புகைப்படம் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த புகைப்படத்தை பாருங்கள். இந்த புகைப்படத்தை நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த புகைப்படத்தை பார்த்து நானே உண்மையிலே கண் கலங்கிட்டேன். ஒரு பெண் குழந்தை இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு கழுகு உட்கார்ந்துருக்கு. அதாவது 1993 சூடானில் எடுக்கப்பட்ட இந்த புகைப்படம் கெவின் கார்டர் அப்படிங்கிற ஒரு புகைப்பட கலைஞரால் எடுக்கப்பட்டது. அதாவது சூடான் நாடு வந்து வறுமையின் பிடியில் இருக்குது. உள்நாட்டு போர், பஞ்சம், வேலையில்லா திண்டாட்டம், இதில் வந்து வறுமையின் பிடியில் இருக்குது. ஒரு பெண் குழந்தை, ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள ஒரு பெண் குழந்தை வந்து உணவு வாங்குறதுக்காக வந்து அந்த குழந்தை வருது. அந்த குழந்தை நடந்து வரல, தவழ்ந்து தான் வருது. தவழ்ந்து வந்துட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து ஒரு கழுகு வந்து உட்காருது. இதை வந்து இந்த புகைப்பட கலைஞர் வந்து கெவின் கார்டர் வந்து பார்க்குறாரு. கெவின் கார்டர் பார்த்துட்டு அந்த கழுகு வந்து ரெக்கையை விரிக்கும், அதை ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் வெயிட் பண்ணுறாரு. அந்த கழுகு வந்து ரெக்கையை விரிக்கவே இல்லை. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த குழந்தையையும் அந்த கழுகையும் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துடுறாரு. இந்த ஒரு ஃபோட்டோவை the Newyork time அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் வந்து இந்த படம் வந்து வருது. இந்த படத்தை பார்த்துட்டு உலக நாடு எல்லாமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. சூடான் இந்த அளவுக்கு வறுமையில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள்லாம் வந்து நிறைய உதவி பண்ணுறாங்க. அதன் மூலமாக சூடான் வறுமையிலேருந்து கொஞ்சம் முன்னேறி வருது. இந்த ஒரு புகைப்படத்துக்காக 1994 கெவின் கார்டருக்கு புலிட்சர் விருது வழங்கப்படுது. இந்த ஒரு புகைப்படத்தினால இவர் மிகப்பெரிய புகைப்பட கலைஞராக உலக புகழ் பெறார். ஆனால் இதே புகைப்படம் இவருக்கு மிகப்பெரிய சிக்கலையும் உண்டாக்கிருச்சு. அதாவது உலக மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த புகைப்படத்தை பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சு, அதன் பிறகு அந்த குழந்தை என்ன பண்ணீங்க, அந்த குழந்தைய காப்பாற்றுனீங்களா அப்படின்னு இவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறார், நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே உலகத்தில் உள்ள எல்லா மக்களுமே வந்து கோபமாகறாங்க, கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த குழந்தையை காப்பாற்றிருக்கலாம், அல்லது குறைந்தபட்சமாக அந்த பறவையானும் விரட்டிட்டு வந்திருக்கலாம், நீங்கள் எதுவுமே செய்யாமல் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து பயங்கர விமர்சனத்துக்கு உள்ளாகிறாரு. அவரை பயங்கரமாக எல்லாரும் திட்டுறாங்க. எங்கே போனாலும் இந்த புகைப்படத்தை பற்றி கேட்குறாங்க. மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு இவர் வந்து உள்ளாயிடுறாரு. அதன் பிறகு 1994 இவர் வந்து ஒரு மலை மேலே வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்காக போகிறாரு. அப்போ கால் இடறி அந்த மலையிலேருந்து கீழே விழுந்து இறந்துட்டதா சொல்கிறாங்க. காருக்குள்ளே உட்காந்துட்டு இறந்துட்டதா சொல்கிறாங்க. ஆனால் இவர் தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இந்த ஒரு புகைப்படம் சூடானுக்கு மிகப்பெரிய உலக நாடுலேருந்து உதவிகள் வாங்கி கொடுத்துச்சு. இந்த புகைப்படத்தை எடுத்த கெவின் கார்டருக்கு வந்து புலிட்சர் விருது வாங்கி கொடுத்துச்சு. இதே புகைப்படம் தான் இந்த புகைப்படம் எடுத்த கெவின் கார்டர் இறந்ததுக்கும் காரணமானுச்சு. நாளைக்கு ஒரு நல்லதொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜாரா. வணக்கம்.